Hi hello viewers, welcome to our channel Pangali SK vlogs. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஆரோவில் காட்டுக்குள்ள வந்திருக்கோம். ஆரோவில் முதல் காடாக தான் இருந்தது. இப்போதான் வந்து ரொம்ப டெவலப் ஆகி ஃபாரினர்ஸ்லாம் ரொம்ப அதிக பேர் வரதால இங்க ஃபுல்லா கெஸ்ட் ஹவுஸ் அப்படி இப்படி வந்து. இப்போ இந்த இடத்துல நான் இன்னும் ஒரு அதிசயத்தை காமிக்க வரேன்னா, பனை மரத்தை வந்து நீங்க ஒரு ஒரு மரமா தான் பார்த்துருப்பீங்க, அதுல கிளைகள்லாம் எதுவும் கிடையாது. ஆனா இங்க ஒரு பனை மரத்துல 7 கிளை வந்திருக்குது. ஒரு அபூர்வம் தான் சொல்லலாம். அந்த மரம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். மறக்காம நம்ம பங்காளி விலாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, எப்பயுமே கமெண்ட் அண்ட் லைக் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் அந்த மரத்தை காமிக்கிறேன் வாங்க. இது ரொம்பவே ஒரு காடு தான். இந்த காடு கொஞ்சம் கொஞ்சமா இப்ப டெவலப் ஆகிட்டே வருது. ஆனா காட்டை அழிக்காதீங்க. காடு இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்லது. இப்ப காட்டை அழிச்சுன்னா காட்டுல இருக்க உயிரினங்கள் எல்லாம் வந்து அப்ப வீட்டுக்கு தான் வரும். அப்ப பாம்பு வருது அது வருதுன்னு சொல்லி எல்லாம் வந்து ரொம்பவே பயப்படுறீங்க. அது காடு இருந்துச்சுன்னா அந்த காட்டுலயே இருக்கும், எதுவுமே வீட்டுக்கு வராது. இப்ப பாத்தீங்கன்னா ஏசியில கூட பாம்பு வந்து நிக்குது. காரணம் காட்டை அழிக்கிறதுனால எல்லா இடத்துலயும் வருது. இந்த காடை வந்து நம்ம எப்பயுமே பயன்படுத்திக்கணும். இந்த பனை மரம்ன்றது எத்தனை வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் கொஞ்சம் கொஞ்சமா தான் வளரும். இது வளர்றதுக்கே பல வருஷம் ஆகும்னு சொல்லி சொல்றாங்க. அதனால பனை மரத்தெல்லாம் ரொம்ப பொக்கிஷம் மாதிரி நம்ம பாத்துக்கணும். வாங்க, அந்த ஒரே மரத்துல 7 மரம் வந்திருக்கிறத அந்த அதிசயத்தை நான் காமிக்கிறேன். உலக அதிசயம் 7லாம் சொல்றாங்க, அதுல இந்த மரத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பிரம்மாண்டமான ஒரு பனை மரம். ஒரு மரத்துல 7 கிளைகள் வந்து அது மேல மரமா வந்திருக்குன்னா இது உண்மையாலுமே ஒரு அதிசயம்தான். இவ்வளவு அற்புதமான ஒரு பனை மரத்தை நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. அப்படி நீங்க பார்த்திருந்தீங்கன்னா உங்ககிட்ட அந்த மாதிரி பார்த்திருக்க போட்டோ இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க பங்காளி எஸ்கே விலாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.